அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகரன் ஜோதிடர். இப்போ நான் என்ன சொல்ல போறேன்னா, இன்றைய நாளுடைய நிலைப்பாடும் இன்றைய ராசி பலன் தான் சொல்ல போறேன். நீங்கள் கருத்தில் கொண்டு நீங்கள் பயன்பெறுக. விசுவாசி வைகாசி பத்தொன்பது திங்கட்கிழமை, ஆங்கில வருடம் June ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து. இன்று கீழ் நோக்கினால் கருத்தில் கொள்ளணும். நட்சத்திரம் இன்று அதிகாலை ரெண்டு முப்பத்தி ரெண்டு வரை ஆயில்யம், பின்பு மகம். திதி இன்று அதிகாலை ஒன்று பதினொன்று வரை சஷ்டி, பின்பு சப்தமி. யோகம் வந்து இன்று மரண யோகம், சித்த யோகம். சந்திராச நட்சத்திரம் உத்திராடம். ராசி பார்த்தீங்கன்னா தனுசு மகரம். சந்திராசனை பொறுத்த மட்டும் ஐம்பது சதவீதம் ராசியை பாதிக்கும், தொண்ணூறு சதவீதம் லக்னத்தை பாதிக்கும். அதனால் தனுசு ராசி தனுசு லக்கணம், மகர ராசி மகர லக்கணம் இன்று மிகவும் கவனமாக இருக்கணும். வண்டி வாகனத்தை செல்லக்குள்ள மிக கவனமாக செல்லணும். போக்குவரத்து விதிமுறைகளை கடைபிடித்து செல்லணும். வண்டியை இயக்கி கொண்டு மொபைல் ஃபோனில் பேசக்கூடாது. வண்டி எடுக்கக்குள்ள அனைத்தும் சரியாக தான் பார்க்கணும். முக்கியமாக பிரேக் பிடிதா பார்த்து தான் வண்டி எடுக்கணும். அதே போல் இந்த நோ பார்க்கிங் ஏரியாவில் வண்டியை நிறுத்தக்கூடாது, விரயங்கள் ஏற்படும். கருத்தில் கொள்ளுங்க. சந்திராசனம் அதோடைய வேலையை கண்டிப்பாக செய்யும். அதனால் இந்த தனுசு ராசி தனுசு லக்கணம், மகர ராசி மகர லக்கணம் இன்று கவனமாக இருந்து இந்த நாளை நீங்கள் செலவு செஞ்சுங்க. எது எப்படி இருந்தாலும் உங்கள் இஷ்ட தெய்வத்தையும் குல தெய்வத்தையும் வணங்குங்க. அவங்க உங்களுக்கு துணை நினைப்பாங்க. அதே போல் உங்கள் முன்னோர்களையும் வணங்குங்க, உங்களை வந்து துணை காப்பாங்க. கருத்தில் கொள்ளுங்க. நல்ல நேரம் காலை ஆறு முப்பது டு ஏழு முப்பது, மாலை அஞ்சு டு ஆறு. கௌரி நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பது டு பத்து முப்பது, மாலை ஏழு முப்பது டு எட்டு முப்பது. இந்த கௌரி நல்ல நேரத்தில் குழந்தை பாக்கியங்கள் இல்லாத பயன்படுத்தினாங்கன்னா மிகவும் சிறப்பு. புதுமண தம்பதிக்கு சாந்தி முகூர்த்தம் அமைச்சாலும் அவங்களுக்கு மிக விரைவில் குழந்தை பாக்கியம் ஏற்படும். கருத்தில் கொள்ளுங்க. குழந்தை பாக்கியத்துக்கு மிக முக்கியம் அந்த கருமுட்டை முழு வளர்ச்சி அடைந்திருக்கணும். அந்த பெண்மணிக்கு தலைக்கு ஊத்தந்திலிருந்து பன்னிரெண்டாம் நாள், பதினைந்தாம் நாள், பதினாறாம் நாள், பதினெட்டாம் நாள் இந்த நாள்லலாம் கருமுட்டை வளர்ச்சி அடைந்திருக்கும். அந்த நாளில் கணவன் மனைவிகள் சேர்ந்தாங்கன்னா அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படும். கருத்தில் கொள்ளுங்க.
குழந்தை பாக்கியம் ஏற்படணும் வேணுன்றவங்க இப்படி தான் பயன்படுத்தணும். அதாவது விளக்கமாக சொல்லப்போனால் அந்த தலைக்கு குளிச்சு அந்த பன்னெண்டு நாளுக்கு முன்னாடி கணவன் மனைவி இணையக்கூடாது, கருத்தில் கொள்ளுங்க. அந்த பன்னிரெண்டாம் நாள் இணையலாம், பதினைந்தாம் நாள் இணையலாம், பதினாறாம் நாள் இணையலாம், பதினெட்டாம் நாள். அதுக்கப்புறம் மீதி நாளில் இணையக்கூடாது, கருத்தில் கொள்ளுங்க. இது குழந்தை பாக்கியம் வேணுன்றவங்க இதை சரியாக கடைபிடித்தீங்கன்னா ஒரு வருஷத்தில் உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கண்டிப்பாக ஆண்டவர்களால் ஏற்படும். கருத்தில் கொண்டு நீங்கள் பயன்பெறுங்க. ராகு காலம் காலை ஏழு முப்பது டு ஒன்பது, யமகண்டம் பத்து முப்பது டு பன்னெண்டு, குளிகை ஒன்று முப்பது டு மூணு. இது சூலம் கூ சூலம் வந்து கிழக்கு. சூலம்னா விளக்கேற்றுறது, கற்பூரம் ஏற்றுறது, அது கிழக்கு சைடு பார்த்து ஏற்றணும். அதே போல் குளிகைன்னா மாந்தி, மாந்தினா குளிகை. குளிகை டைமில் எந்த நல்ல காரியமும் சரி கெட்ட காரியமும் சரி செய்யக்கூடாது, அது தீவினையே ஏற்படுத்தும், கருத்தில் கொள்ளுங்க. எடுத்துக்காட்டுக்கு ஒரு தங்க நகை வாங்குறீங்கன்னா அந்த தங்க நகை தொலைச்சிட்டு தான் வேற தங்க நகை வாங்க சொல்லும். இல்லை உதாரணத்துக்கு ஒரு பத்து சவரம் தங்க நகை வாங்குனீங்கன்னா அதை போய் சேடுகள் அடமானம் வச்சுட்டு உங்களுக்கு ஒரு சவரம் தங்க நகை வாங்க சொல்லும். இது எடுத்துக்காட்டு அதுதான். அதே போல் குளிகை டைமில் வீட்டுக்கு வாசக்கால் வைக்கிறீங்கன்னா அது கிழக்கு கிழக்க வாசக்கால் வச்சா அது மேற்க போகும், மேற்க வச்சா தெற்க வரும், தெற்க வச்சா வடக்கு போகும். கருத்தில் கொள்ளுங்க. இதுதான் குளிகன். குளிகன்னா மாந்தி, மாந்தினா குளிகன். கருத்தில் கொள்ளுங்க. அது பின்விளைவுகள் பாதிப்பையே தரும். அதனால் எந்த நல்ல காரியமும் கெட்ட காரியமும் செய்யக்கூடாது. நீங்கள் கருத்தில் கொண்டு நீங்கள் பயன்பெறுங்க. இப்போ இந்த ராசி பலன் பார்த்தீங்கன்னா முதல் ராசி மேச ராசி. மேச ராசிக்கு சிறப்பாக இருக்குது. எந்த ஒரு வேலையை செய்தாலும் ஒரு மன உறுதியோடு செய்து அந்த வேலையில் மன மகிழ்ச்சி அடைவீர்கள். கணவன் மனைவியும் ஒற்றுமை கூடும், பிள்ளைகளிடத்திலும் பாசம் கிடைக்கும், அலுவலகத்திலும் மதிப்பு மரியாதை கூடும். அற்புதமான நாள், கருத்தில் கொள்ளுங்க. ரிஷப ராசியை பொறுத்த மட்டும் இரட்டிப்பு லாபம் தரக்கூடிய நாள். சிறு தொழில் செய்றவங்க தக்காளி, வெங்காயம், பூண்டு, காய்கறிகள், கீரை வகைகள் இது போல் விற்கிறவங்களெல்லாம் இன்றைக்கி இரட்டிப்பு லாபத்தை பார்க்கலாம். அதே போல் ஹோட்டல், டீ கடை வச்சிருக்கவங்களுக்கும் இன்று இரட்டிப்பு லாபம் கிடைக்கும். அற்புதமான நாள். மிதுன ராசியை பொறுத்த மட்டும் நாள் சுமார் ஒரு உடல் சோர்வு, உடல் கழிப்பு, ஒரு சோம்பல் தனம் ஏற்படக்கூடிய நாள். அதனால் உணவு கட்டுப்பாடு தேவை. உங்கள் இஷ்ட தெய்வத்தை குல தெய்வத்தையும் வணங்கிட்டு இந்த நாளை நீங்கள் செலவு செய்யுங்க. கடகராசியை பொறுத்த மட்டும் நாள் அற்புதம். பரிசு பாராட்டுகள் பெறக்கூடிய நாள், மிகவும் சிறப்பான நாள், அற்புதமான நாள். சிம்ம ராசியை பொறுத்த மட்டும் நாள் சுமார். அடுத்தவங்களுடைய உதவி உங்களுக்கு தேவைப்படலாம். அதனால் கவனம் தேவை. உங்கள் இஷ்ட தெய்வத்தை குல தெய்வத்தை வணங்கிட்டு இந்த நாள் நீங்கள் செலவு செய்யுங்க.
கன்னி ராசியை பொறுத்த மட்டும் நாள் அற்புதம், ஒரு சிறப்பான நாள்னே சொல்லலாம். எந்த வேலை ஒரு வேலையை செய்தாலும் ஒரு ஆர்வமாகவும் உற்சாகமாகவும் செய்து அதில் வெற்றி பெறுவீர்கள். அற்புதமான நாள். அதனால் மற்றவங்களுடைய மதிப்பும் மரியாதையும் உங்களுக்கு அதிகமாகும். பரிசும் பாராட்டுகளும் பெறுவீர்கள். மேலதிகாரிகளும் உங்களை பாராட்டுவார்கள். கருத்தில் கொள்ளுங்க. துலா ராசியை பொறுத்த மட்டும் நாள் சுமாராக கூட இல்லை, அதுக்கும் கீழே இருக்குது. தேவையில்லாத பிரச்சனைகளும் விரயங்களும் ஏற்படும் நாள். அதே போல் தோல்விகள் ஏற்படும் நாள். அதனால் இந்த இந்த நாளில் மிகவும் கவனமாக தான் நீங்கள் நீங்கள் செலவழிக்கணும். உங்கள் இஷ்ட தெய்வத்தையும் குல தெய்வத்தையும் வணங்கிட்டு இந்த இந்த நாளை நீங்கள் செலவு செய்யுங்க. விருச்சிக ராசியை பொறுத்த மட்டும் அற்புதமான நாள். உங்களுக்கு இந்த நாள் ஒரு பெருமை சேர்க்கக்கூடிய நாள். உள்ளம் மகிழும், கணவன் மனைவியுடைய ஒற்றுமை கூடும். அற்புதமான நாள், மிகவும் சிறப்பான நாள். தனுசு ராசியை பொறுத்த மட்டும் நாள் அற்புதம், மகிழ்ச்சிகரமான நாள். உள்ளம் மகிழக்கூடிய சம்பவங்கள் அதிகமாக நடக்கும். அதே போல் கணவன் மனைவிடையும் மகிழ்ச்சி கூடும். பிள்ளைகளிடத்திலும் அன்பு அதிகமாக கிடைக்கும். அலுவலகத்திலும் மதிப்பு மரியாதை உயரும். சக ஊழியர்களிடத்திலும் அன்பு அதிகமாக கிடைக்கும். மேல் அதிகாரிகிட்டையும் பரிசு பாராட்டுகிற பிரிவுகள். தனுசு ராசியை பொறுத்த மட்டும் மிகவும் மகிழ்ச்சிகரமான நாள், சிறப்பான நாள். மகர ராசியை பொறுத்த மட்டும் நாள் சுமார், பிரச்சனைகளும் விரயங்களும் ஏற்படும் நாள். கணவன் மனைவிடையே மனஸ்தாபம் வர்றதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அதனால் இன்று நாளை நீங்கள் அமைதியாகவும் இறையருளோடும் இந்த நாளை செலவழிக்கணும். கருத்தில் கொள்ளுங்க. உங்கள் இஷ்ட தெய்வத்தையும் குல தெய்வத்தையும் வணங்கிட்டு இந்த நாள் நீங்கள் செலவு செய்யுங்க. கும்பராசியை பொறுத்த மட்டும் அற்புதமான நாள், நன்மையான நாள், சிறப்பான நாள். கணவன் மனைவிடையே ஒற்றுமை கூடும். சக ஊழியர்கள் ஊழியர்கள் அலு அலுவலகத்தில் சக ஊழியர்கள் நன்கு ஒத்துழைப்பு தருவார்கள். மேல் அதிகாரிகிட்டையும் பரிசு பாராட்டுகள் மதிப்புகள் உயரும். கருத்தில் கொள்ளுங்க. கும்பராசிக்கு பொறுத்த மட்டும் அருமையான நாள். மீன ராசியை பொறுத்த மட்டும் யோகமான நாள், சிறப்பான நாள். இந்த நாளில் எந்த வேலையை செய்தாலும் உங்களுக்கு இரட்டிப்பு லாபமும் ஒரு மகிழ்ச்சியும் பெறக்கூடிய அமைப்பு கிடைக்கும். அற்புதமான நாள். மீனராசியை பொறுத்த மட்டும் மிகவும் சிறப்பான நாள். இந்த சந்திராச உத்திராட நட்சத்திரத்தில் இருக்கிறதுனால இந்த தனுசு மகர ராசிக்காரர்கள் கவனமாக இருங்க. வண்டி வாங்கி செல்லக்குள்ள மிக கவனமாக செல்லுங்க. போக்குவரத்து விதிமுறைகளை கடைபிடிச்சு செல்லுங்க. வண்டி இயக்கக்குள்ள எக்காரத்தை கொண்டும் மொபைல் ஃபோனில் பேசக்கூடாது. அதே போல் வண்டி எடுக்குள்ள அனைத்தும் சரியாக தான் பார்த்தா எடுக்கணும். முக்கியமாக பிரேக் பிடித்தா பார்த்துட்டு வண்டி எடுங்க. இந்த நாளை எது எப்படி இருந்தாலும் காலையில் எழுந்தவுடன் உங்கள் குல தெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் உங்களுடைய முன்னோர்களையும் வணங்குங்க. இது உங்களால் வணங்க முடியலனாலும் பூமாதேவி அம்மாவை தொட்டு வணங்குங்க. உங்கள் கையை இரண்டையும் உராசி கைரேகையை பாருங்க. அப்படியே ஒரு கையை இரண்டு சைடு மூஞ்சிலும் தேய்ங்க. லட்சுமி கடாசம் தன்னால் வரும். கருத்தில் கொண்டு நீங்கள் பயன்பெறுங்க. ஏன்னா ஒவ்வொரு நாளும் சிறப்பான நாளே. அதை நம்ம பயன்படுத்திய விதத்தில் நம்மளுக்கு மகிழ்ச்சிகள் கிடைக்கும். நீங்கள் கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம்.